அட என்னையா இது, அதானியை வீழ்த்துறதுக்காக அவதூறு பரப்புனாங்க. ஆனா பாத்தீங்கன்னா சன் டிவிக்காரனுக்கே அது ஆப்பா மாறி இருக்கு. ஹிண்டன்பர்க்காவது கருணாநிதியாவது அப்படின்னு இந்தியா பங்கு சந்தைகள் சக்க போடு போட்டுட்டு இருக்கு. அதானி அம்பானின்னு பப்பு ராகுல் வெளியில நாடகம் ஆடிட்டு இருக்க, அவனுங்களோட கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க அதானியோட நெருங்கிய உறவுல இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கான பல்வேறு ஆதாரங்கள் வெளியே இருக்கு. இதெல்லாம் பற்றி இந்த பதிவில் விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்தியாவோட பொருளாதாரத்தை எப்படியாவது சீர்குலைக்கணும், இந்தியாவோட பொருளாதாரத்தை எப்படியாவது நம்ம தலைகீழா மாற்றணும் அப்படிங்கிறதுல இங்க இருக்கிற நக்சல்வாதிகள், உள்நாட்டு நக்சல்வாதிகளும் உள்நாட்டு துரோகிகளும் துடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஏன்னா இதை வச்சுதான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நம்ம அடுத்த தேர்தலில் 2029லேயாவது நம்ம வீழ்த்த முடியும், எப்படியாவது அவரை வீழ்த்தணும், நேர்மையான வழியில போனால் அவரை வீழ்த்துவது கடினம், அதனால வெளிநாட்டு கைக்கூலிகளோட நம்ம ஒன்று சேர்ந்துருவோம். அது பாகிஸ்தான்ல இருந்தவனா இருக்கட்டும், வேற எந்த நாட்டில் சீனாவில் இருந்து வந்தவனா இருக்கட்டும், எவனா இருந்தாலும் சரி, அவனோட கை கோர்த்துட்டு இந்தியாவுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை உண்டாக்கணும், அதன் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒற்றை குறிக்கோள்ல இங்கிருக்கின்ற உள்நாட்டு நக்சல்வாதிகள் செயல்பட்டு இருக்கானுங்க. அதுல ஒரு சின்ன டிராப் தான் இந்த hindenburg அப்படிங்கிற நிறுவனம். இவனுங்க 2024 தேர்தல்லையே அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணானுங்கன்னா, அந்த தேர்தல் நெருங்குற டைம்ல அவதூற பரப்பி விட்டானுங்க. ஐயோ, அதானி குழுமம் மிகப்பெரிய அளவில் ஃப்ராடில் ஈடுபட்டிருக்கானுங்க, இவங்களோட சேர்ந்து வந்து இந்த மோடி அரசு வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, மோடி தான் அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படி இப்படின்னு பயங்கரமாக அடிச்சு விட்டானுங்க. ஆனால் அந்த கட்டுக்கதைகள் எல்லாமே தகர்க்கப்பட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்துடுறாரு. இதுல பொறுக்க முடியாத, இதுல வந்து ஜீரணிக்கவே முடியாத பப்பு ராகுல் போன்றவர்கள் எப்படா அவருக்கு நம்ம சொல்லியிருக்கோமே, ஏற்கனவே வந்து hindenburg நிறுவனத்தில் சொல்லியிருக்கோம், ஏதாவது ஒரு அவதூறை பரப்பி விடுங்கன்னு சொல்லியிருக்கோம், ஆனால் இன்னும் பரப்பி விடலையே அப்படின்னு ரொம்ப நாள் காத்திருந்தாங்க. டக்குன்னு அவங்க ஒரு சின்ன ட்வீட் தான் போட்டாங்க. உடனடியாக பப்பு ராகுல் காந்தி அதை டெவலப் பண்ணி ஒரு வீடியோவே வெளியிட்டாப்ல. இவனுங்க வீடியோ வெளியிட்டுட்டு இவங்களோட நினைப்பு என்னன்னா, அவ்வளோதான்யா, பங்குச்சந்தையெல்லாம் தலைகீழா மாறப்போகுது, அதானி எல்லாம் வந்து நடுத்தருக்கு வரப்போறாரா அப்படிங்கிற ஒரு கனவுல வெளியிட்டானுங்க. ஆனா இவனுங்களோட கனவு கொஞ்சம் கூட செல்லுபடியே ஆகலை. அதாவது பங்குச்சந்தை தொடங்கிய உடனே சரிவில் தொடங்குச்சு. உடனே இங்க இருக்கின்ற அந்த திமுக காரவங்க, இந்த இண்டி கூட்டணியை சேர்ந்தவங்க எல்லாம் பண்ண அக்கப்போர் இருக்கே, ஐயையோ பயங்கரமான அக்கப்போரை பண்ணாங்க. அவ்வளோதான் பங்குச்சந்தை, அவ்வளோதான் பங்குச்சந்தைலாம் இனிமேல் இந்தியாவில் இருக்காதுங்கிற நிலைமைக்கு பேச தொடங்கினாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை முடிகிற நேரத்தில் எந்தவித சலனமும் இல்லாம தினமும் ஏறி இறங்குற அதே மாதிரி ஏறி இறங்கி இருக்கு. இதுல மிகப்பெரிய ஏமாற்றத்தோட இருக்காங்க. குறிப்பா அந்த சுண்டிவிக்காரன் இருக்கான்ல, தமிழ்நாட்டில் சுண்டிவிக்காரன், அவன் ஆகோ ஓஹோன்னு பயங்கரமா கொண்டாடி இருக்கான். குறிப்பா இந்த ஆனந்த் சீனிவாசன் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பொருளாதார நிபுணர்னு போட்டிருப்பாங்க. ஆனா இந்த ஆளு பொருளாதார நிபுணர் கிடையாது, பச்சை காங்கிரஸ்கார பய. ஆனா பாத்தீங்கன்னா இந்த சுண்டிவியா இருக்கட்டும், கருணாநிதி டிவியா இருக்கட்டும், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது ஏதாவது அவதூறு பரப்பணும்னா, ஏன்னா காங்கிரஸ்காரன் சொல்லியிருக்கானா மக்கள் காங்கிரஸ்காரன் சும்மா ஏதாவது சொல்லிட்டு போவாயா அப்படின்னு மக்கள் கடந்து போயிடுவாங்க. ஆனா பொருளாதார நிபுணர் அப்படிங்கிற போர்வைக்குள்ள உட்காந்து பேசல மக்களுக்கு தெரியாது, ஓஹோ அப்படின்னு இவர் சொல்றது உண்மையா இருக்குமோ, இந்த வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல, அந்த மாதிரி ஒருவேளை பொருளாதார நிபுணராக இருக்காரு உண்மையை தான் சொல்லுவாரோ அப்படிங்கிற ஒரு கருத்து மக்கள்கிட்ட இருக்கும். அதுக்காக இவனை பிடிச்சி உட்கார வச்சு நேற்று இந்த பங்குச்சந்தை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு பேட்டியை கொடுக்க வச்சிருக்காங்க. அந்த ஆள் என்ன சொல்லியிருக்காப்புலனா, எல்ஐசியில் பணம் போட்டவர்கள், வங்கி கணக்கில் பணம் வைத்துள்ளவர்கள், மாதந்தோறும் பிஎஃப் கட்டுபவர்கள், காப்பீடு சந்தா செலுத்துபவர்கள் என எல்லோரின் பணமும் பங்குச்சந்தையில் தான் இருக்கிறது. இந்திய மக்களின் பணம் 5 லட்சம் கோடி டாலர்கள் பங்குச்சந்தையில் இருக்கும்போது நான் பங்குச்சந்தையில் எந்த முதலீடும் செய்யவில்லை, அதனால் செபியில் என்ன நடந்தாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படின்னு. அதாவது என்ன சொல்லிக்கானா, மக்கள் எல்லாமே வந்து சும்மா இருக்கக்கூடாது, இதுல மிகப்பெரிய அளவில் ஏதோ நடந்திருக்கு, நீங்க வந்து பங்குச்சந்தையில முதலீடு பண்ணலனாலும் நீங்க வந்து கடும் கோபத்தோட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை போட்டு சுண்டிவிக்காரன் அது பயங்கரமா அவன் பரப்பிட்டு இருந்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய தருதலை டிவியில் வேலை பார்க்குற நிரஞ்சன் குமார் அப்படிங்கிற ஒருத்தவன் காலையில் ஒரு பதிவை போடுறான். என்ன போடுறான்னா, இன்னைக்கு பங்குச்சந்தை என்னாக போகுதோ அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்கான். அப்ப இவனுங்களுக்குள்ள வன்மத்தை பாருங்க, எப்படியாவது இந்தியா பங்குச்சந்தை ரொம்ப தலைகீழா போயிடணும். இந்த சாமானிய மக்கள் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்களே, அவங்களுடைய பொருளாதாரம் எல்லாம் பாதிக்கப்படுமே அப்படிங்கிற எந்த கவலையுமே இவங்களுக்கு கிடையாது. இவனுங்களோட நோக்கம் எப்படியாவது பொருளாதாரம் தலைகீழா போயிடணும், பங்குச்சந்தையில மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி ஏற்படணும், இதை வச்சு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நம்ம எப்படியாவது வீழ்த்த பார்க்கணும் அப்படிங்கிற ஒற்றை குறிக்கோளோட தான் இவனுங்க இருக்கானுங்க. இதுக்கு பல்வேறு ஆதாரங்கள் கூட இப்ப வெளிவந்திருக்கு. அதாவது இந்த நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, செபியில வந்து இந்த மாதிரி மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிறத பரப்பி விடணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட பணத்தை செலவு பண்ணிருக்காங்க. உண்மையிலே இந்திய அரசாங்கம் ராகுல் காந்தி அந்த பப்பு ராகுல் எல்லாம் பிடிச்சி மிகப்பெரிய அளவில் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும். ஏன்னா இவனுங்க ஏகப்பட்ட பணம் 5000 ஒரு பதிவுக்கு 5000 ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. இந்த பணம் எங்கே இருந்து வந்துச்சு, ஏன் இந்தியாவில் இருக்கிற ஒரு நிறுவனத்தை பத்தி அவதூறு பரப்புறதுக்கு வெளிநாட்டில் இருக்கிற ஒரு நிறுவனம் கோடிக்கணக்கான ரூபாயை எதுக்கு செலவு பண்ணும் போன்ற பல்வேறு கேள்விகள் இருக்கு. இது இங்க இருக்கிற இந்த கொத்தடிமை மீடியாக்கள் இருக்குல்ல, இவனுங்களையும் இந்த பப்பு ராகுலையும் பிடிச்சி முட்டிக்கு முட்டி தட்டினா இதோட உண்மைத்தன்மை வெளிவரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சுண்டிவிக்காரன் காலெல்லாம் பயங்கரமாக கொண்டாடிட்டு இருந்தான். பார்த்தீங்களா அதானியோட பங்கு இப்படி குறைஞ்சிருச்சு எப்படி குறைஞ்சிருச்சு அப்படின்னு பயங்கர கொண்டாட்டத்தில் இருந்தான். ஆனால் பங்கு வர்த்தகம் முடிகிற நேரத்தில் சுண்டிவிக்காரன் அப்படியே அடக்கி வாசிக்க தொடங்கினான். என்னையா சவுண்டே காணோம் அப்படின்னு போய் பார்த்தா இவனுங்க அதானிக்கு குறிக்கோள் வச்சு அவதூறு பரப்புனாங்கல்ல, அதானிக்கு வெறும் ஒரு விழுக்காடு மட்டும்தான் அவருடைய பங்குகள் சரிஞ்சிருக்கு. ஆனா அந்த சுண்டிவிக்காரன் இருக்கான் பாரு, இந்த அவதூறு பரப்புனாங்கல்ல சுண்டிவிக்காரன், அவனுடைய பங்கை பார்த்தீங்கன்னா 11 விழுக்காடு கடும் சரிவு ஏற்பட்டிருக்கு. என்னடா இது, அதானிக்கு ஆப்பு வைக்க போய் இப்ப சண்டிவிக்காரனை தூக்கி சுக்கார வச்சு சொருவிட்டீங்களடா அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. மக்களும் சாமானிய மக்களும் கடுமையான ரிப்ளைவை கொடுத்துட்டு இருந்தாங்க. யோ என்னையா பதிவை போட்டுட்டு இருக்கீங்க, அதானி அம்பானிங்கிறீங்க, உன்னுடைய ஓனருக்கு எவ்வளோ லாஸ் ஆச்சு அப்படிங்கிற கேள்வியையும் மக்கள் எழுப்பிட்டு வர்றாங்க. இப்ப இந்த அவதூறெல்லாம் பரப்புன வெளிநாட்டு நிறுவனம் இருக்குல்ல, அவனுங்க என்னமோ புனிதர்களா இருக்கானுங்களா, இல்ல அவனுங்க வெறும் சேவையை மட்டும், அதாவது உலகத்துல எங்க இந்த மாதிரி விஷயம் நடந்தாலும் நம்ம அந்த நாட்டை போய் காப்பாற்றணும் அப்படிங்கிற அக்கறையில இந்த விஷயத்த பண்றாங்களான்னு பாத்தீங்கன்னா அது ஒரு மண்ணும் கிடையாது. இவனுங்களோட குறிக்கோளெல்லாம் நல்லா வளர்ந்துட்டு இருக்க கம்பெனியெல்லாம் அடிமட்டத்துக்கு கொண்டு வரணும், அந்த நாட்டை அடிமட்டத்துக்கு கொண்டு வரணும், உலக அளவில் அமெரிக்கா மட்டும்தான் ஜொலிக்கணும் அப்படிங்கிறது தான் இவனுங்களோட குறிக்கோள். இதை ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காரு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள்.
இதற்கு முன்பு ஒரு hindenburg அறிக்கை கொடுத்தாங்க. அதை வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய சிறப்பு குழு, உச்சநீதிமன்றமே ஒரு கமிட்டி அனௌன்ஸ் பண்ணி அந்த ஹிண்டன்பர்கினுடைய முழு இதையும் ஆராய்ஞ்சு அதில் ஒன்றுமே இல்லை, இன்ஃபேக்ட் கண்டெம்ட்னு சொல்லிட்டு ஹிண்டன்பர்க்குக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த நிறைய நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த ஹிண்டன்பர்க்குங்கிறது என்ன? It is a short selling ஒரு ஏஜென்ட். அதாவது இது போன்ற ஒரு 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 செய்தியை சொல்லணும், அதன் மூலமாக இன்வெஸ்டர் பேனிக் ஆகணும், அதில் முதல்லயே போய் இவங்க ஷார்ட் ஆப்ஷன் பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ ஃபஸ்ட்டே விற்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்க ஷார்ட் பொசிஷன் எடுக்கிறனால hindenburg அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் ரூபாய் லாபம் கிடைக்குது. இதான் ஹிண்டன்பர்கினுடைய இது. அது ஏதோ ஒரு பப்ளிக் சர்வீஸ் கம்பெனியோ இல்லை பத்திரிகை நண்பர்களை போல மக்களுக்கு செய்தி சொல்லக்கூடிய ஒரு நிறுவனமோ, உங்களை போல வெயிலில் வந்து தப்பை கண்டுபிடிச்சு வெளியே தொலைக்காட்சியில் சொல்லக்கூடிய ஒரு அமைப்போ கிடையாது. அது வந்து ஒரு ஃபார் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்.
ஷார்ட் பொசிஷன் எடுப்பாங்க. அதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னா மக்கள் பேனிக் ஆகி அட்வான்ஸாக விற்பாங்க. அதை முதல்ல ஷார்ட் பொசிஷன் எடுத்தாங்கன்னா பணம் வரும். இது நம்பர் 1. இரண்டாவது, இப்போ hindenburg ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அதை கண்டிப்பாக ஆராய வேண்டியது நம்ம கடமை. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நம்ம பார்க்கக்கூடாது. hindenburg சொல்லியிருக்கிறாங்க, அதுபோல் 1000 பேர் சொல்கிறாங்க. இந்த செபியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவருக்கு ஆஃப் ஷோர் அக்கௌண்ட்டில் வந்து ஏதோ சம்பந்தம் இருக்குங்கிறாங்க. அது கண்டிப்பாக கண்டறியப்பட வேண்டியது தான். ஆனால் இதற்கு முறை நாம் நல்லா புரிஞ்சுக்கணும், hindenburg அவங்க புலி வருது புலி வருதுன்னு பல முறை புலி வருது புலி வருதுன்னு சொல்லி கழுது புலி கூட வரல. நாமளும் புலி வருது புலி வருதுன்னு 3 மாசமா திரும்பி திரும்பி பார்த்தோம். hindenburgல சொல்லிட்டான் அதானி புலி வருதா அம்பானி புலி வருதான்னு பார்த்தோம், ஒரு கழுது புலியை கூட காணாம். ஆனால் இந்த முறை மறுபடியும் செபி புலி வந்திருக்குன்னு கிளம்பியிருக்கு. அதையும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம். ஒரு அரசுங்கிறது என்னங்க, நான் பார்க்காம இருக்கக்கூடாதல்ல.
தொடர்ந்து அதானி ஷேர் பத்தி அவங்களோட அறிக்கை.
ஆனால் காரணம் வந்து அவங்க பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியராக இருக்காங்கண்ணா. ஓகே, எகெயின் இதை போகணும் அப்படின்னா ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்து நம்ம பீட்டா வேல்யூன்னு ஒரு ஸ்டாக்கை சொல்லுவோம். அதாவது எந்த ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய பீட்டா கோஎஃபிஷியன்ட் ஹையஸ்டாக இருக்கோ அதில் தான் ஸ்பெகுலேஷன் அதிகமாக இருக்கும். உதாரணத்திற்கு அதானியை பற்றி ஒரு நெகட்டிவ் செய்தியோ பாசிட்டிவ் செய்தியோ வந்துச்சுன்னா எய்தர் -10% போகும் அல்லது +10% போகும். பீட்டா ஷேர் பீட்டா கோஎஃபிஷியன்ட் அதிகம். இப்போ hindenburg இது போன்ற கம்பெனிகளை டார்கெட் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஷார்ட் பொசிஷன் அதானியில் எடுக்கிறது ஈஸி. ஒரு ஹிந்துஸ்தான் யூனிலிவரில் எடுக்க முடியாது, ஒரு ஸ்டேபிள் கம்பெனியில் எடுக்க முடியாது, ஒரு பெரிய ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் எடுக்க முடியாது. ஸோ தொடர்ந்து இவங்க அதானியை டார்கெட் பண்ணுறது என்னை பொறுத்தவரை இதுவரைக்கும் என்னுடைய, ஏன்னா நானும் MBA ஃபினான்ஸ்லாம் படிச்சிருக்காங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட் தெரியும். என்னை பொறுத்தவரை இதுவரை ஆலோசனை செய்து பார்த்ததில் அவங்க வேர்ல்டு ஃபுல்லாக, இந்தியானா அதானி வேர்ல்டு ஃபுல்லாக டார்கெட் பண்ணுவாங்க. யூரோப்பில் ஒரு கம்பெனி அதை டார்கெட் பண்ணி அதில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் லாபம் சம்பாரிச்சிருவாங்க அந்த ஷார்ட் பொசிஷனில்.
சரி, இப்படி அதானி நிறுவனம் ரொம்ப கெட்ட நிறுவனம்ப்பா, அதானி ரொம்ப ஒரு ஃபோர்ஜரி பண்றாரு, ஃப்ராடு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோமே. இப்படி ஃப்ராடு பண்ற நிறுவனத்தோட காங்கிரஸ்கார பயலுவ எதுக்காக பிஸ்னஸ் டீலிங் போடுறானுங்க? எதுக்காக பிஸ்னஸ் டீலிங் போடுறானுங்க? அப்படி பிஸ்னஸ் டீலிங் போடுறப்ப பப்பு ராகுல் ஏன் தடுத்து நிறுத்தலை, ஏன் தடுத்து நிறுத்தலை அப்படிங்கிற கேள்வி கூட இன்னைக்கு எழுந்திருக்கு. என்ன காரணம்னா, காங்கிரஸ் மட்டும் கிடையாது, இங்க தமிழ்நாட்டில் திமுக, கேரளாவில் உண்டியல் கம்யூனிஸ்டுகள், தெலுங்கானால இந்த காங்கிரஸ், கர்நாடகாவில் காங்கிரஸ், இவனுங்க எதிர்கட்சிகள், ஒட்டுமொத்த எதிர்கட்சிகள் ஆட்சி செய்கிற மாநிலத்தில் எல்லா இடத்துலையும் அதானி இருக்காப்ல, எல்லா இடத்துலையும் அதானி இருக்காப்ல. குறிப்பா தெலுங்கானாவோட முதலமைச்சர் இருக்கார்ல, அதானியோட நெருங்கி புகைப்படம் எடுத்திருக்காரு, அதானியோட பல்வேறு பிஸ்னஸ் டீலிங்கையும் போட்டிருக்காப்ல. இது நமக்கே தெரிஞ்சிருக்கு. ஆனா பப்பு ராகுலுக்கு தெரியாம இருந்திருக்குமா? அப்ப இந்த அதானி வந்து தவறான நபர் அப்படின்னு பப்பு ராகுல் நினைச்சாப்புலனா உடனடியாக ஒரு ஃபோன் பண்ணி, ஐயா நீங்க யாரும் உங்களோட பிஸ்னஸே பண்ணக்கூடாது, அதானி ரொம்ப கெட்டவர். ஏன்னா அதானிக்கு ஆல்ரெடி அவங்க வந்து பிஸ்னஸ் கொடுத்தாலே அதானி வந்து அதுலேருந்து கிடைக்கிற லாபத்தின் மூலமாக தொடர்ந்து வளர்ந்துட்டே தான் இருப்பார். இப்போ அதானி தவறான முறையில் வளர்றாரு அப்படின்னு பப்பு ராகுல் வந்து அவதூறு பரப்பிட்டு இருக்காப்புல. ஆனால் அதே சமயம் பப்பு ராகுலே சேர்ந்த அவருடைய கட்சியை சேர்ந்தவங்க அதானியோட டீலிங் போட்டுட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்க டிஎம்கே கூட ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஐயோ அதானி அம்பானின்னு பயங்கரமாக கதையை கட்டுக்கதையில விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்சிக்கு வந்த உடனே அதானிக்கும் அம்பானிக்கும் சிவப்பு கம்பள வரவேற்பெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. போதாத குறைக்கு அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு இப்போ துணை முதலமைச்சர் ஆக போறாரு, அடுத்த சூரியன் சின்ன சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் ஓடி போய் தனி விமானத்தில் போய் மானங்கட்டு சோறெல்லாம் தின்னுட்டு வந்திருக்காப்புல. இப்படிதான் இவனுங்க நாடகமே இதுதான். அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஏதாவது திட்டணும் பேசணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த நம்மளுடைய நாட்டோட பொருளாதாரத்தை சீர்குலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு நாடகங்களை போடுவாங்க. ஆனால் இவனுங்க இங்கேயும் டீலிங்கில் இருப்பானுங்க. இதுதான் இவனுங்களோட ரெட்டை வேடம். பப்பு ராகுலோட இந்த நாடகம், இந்த வீடியோ போட்டு மக்களிடையே ஒரு அச்சத்தை உண்டாக்குற வேலை எதுவுமே இந்த வாட்டி எடுபடவே இல்லை. பங்குச்சந்தைகள் தாறுமாறாக உச்சத்தை தொட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனம். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.